இயேசுவே ராஜனே, வாழ்வை வழங்க வந்தார். தேவனே தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தார். வானமும் பூமியும் அழிந்துவிடும், இறை வார்த்தையோ ஒரு நாளும் அழியாது. இயேசுவே, தன்னை உயர்த்துவன் தாழ்வடைவான், தன்னை தாழ்த்துவன் உயர்வடைவான் என்று சொன்னதால் நான் வந்தேன். நீர் வாழ்ந்ததால் அன்பை கண்டேன், அன்பாய் வாழ்ந்திடுவேன். இயேசுவே ராஜனே, வாழ்வை வழங்க வந்தார். தேவனே தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தார்.
நேர்மையாளரோ மகிழ்ச்சியுடையவர். கடவுள் முன்னிலையில் ஆர்ப்பரிப்பர், மகிழ்ந்து கொண்டாடுவர். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தலின் காப்பாளராகவும் இருப்பவர். தூயகத்தில் உறையும் கடவுள் தனித்திருப்போருக்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார். சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்து செல்கின்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா.
நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடு இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு
உமக்கு மகிமை. அக்காலத்தில் ஓய்வு நாள் ஒன்றில் இயேசு பரிசேயர் தலைவர் ஒருவருடைய வீட்டிற்கு உணவருந்தச் சென்றார்.
அங்கிருந்தோர் அவரை கூர்ந்து கவனித்தனர். விருந்தினர்கள் பந்தியில் முதன்மையான இடங்களை தேர்ந்து கொண்டதை நோக்கிய இயேசு அவர்களுக்கு கூறிய அறிவுரை, ஒருவர் உங்களை திருமண விருந்துக்கு அழைத்திருந்தால் பந்தியில் முதன்மையான இடத்தில் அமராதீர்கள். ஒருவேளை உங்களை விட மதிப்புக்குரிய ஒருவரையும் அவர் அழைத்திருக்கலாம். உங்களையும் அவரையும் அழைத்தவர் வந்து உங்களிடத்தில், இவருக்கு இடத்தை விட்டு கொடுங்கள் என்பார். அப்பொழுது நீங்கள் வெட்கத்தோடு கடைசி இடத்திற்கு போக வேண்டியிருக்கும். நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கும் போது போய் கடைசி இடத்தில் அமருங்கள். அப்பொழுது உங்களை அழைத்தவர் வந்து உங்களிடம், நண்பரே, முதல் இடத்திற்கு வாரும் என சொல்லும் பொழுது உங்களுடன் பந்தியில் அமர்ந்திருப்பவர்கள் யாவருக்கும் முன்பாக நீங்கள் பெருமை அடைவீர்கள். தம்மை தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்தப் பெறுவோர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர். பிறகு தம்மை விருந்துக்கு அழைத்தவரிடம் இயேசு, நீர் பகல் உணவோ இரவு உணவோ அளிக்கும் போது உன் நண்பர்களையோ சகோதர சகோதரிகளையோ உறவினர்களையோ செல்வம் படைத்த அண்டை வீட்டாரையோ அழைக்க வேண்டாம். அவ்வாறு அழைத்தால் அவர்களும் உம்மை திரும்ப அழைக்கலாம். அப்பொழுது அதுவே உமக்கு கைமாறு ஆகிவிடும். மாறாக நீர் விருந்து அளிக்கும் போது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழையும். அப்போது நீர் பேறு பெற்றவர் ஆவீர். ஏனெனில் உமக்கு கைமாறு செய்ய அவர்களிடம் ஒன்றுமில்லை. நேர்மையாளர்கள் உயிர் தெழும்போது உமக்கு கைமாறு கிடைக்கும் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Everyone who exalts himself will be humbled. He who humbles himself will be exalted. தம்மை தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்த பெறுவர். தம்மை தாமே தாழ்த்துவோர் யாவரும் உயர்த்த பெறுவர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பிற மத சகோதரர்கள் எல்லோருக்கும் இந்த நற்செய்தி ஒரு செய்தியை தர வேண்டும். ஆகவேதான் ஜனசஞ்சரமாக என்னுடைய அனுபவங்களை எடுத்துரைப்பேன். தனிப்பட்ட அனுபவங்கள் என்பது நடக்கின்ற நிகழ்ச்சிகள். அப்ப இன்றைய நிகழ்ச்சி, இன்றைய நற்செய்தி எனக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சியை அவ்வப்பொழுது நினைவூட்டும். நான் எழுபத்தொம்போது, எண்பது, எண்பத்தொன்னு அந்த நாட்களில் வருடத்தில் சென்னையில பரங்கிமலை சென்ட் தாமஸ் மவுண்ட் மலை மேலே இருந்து ஒரு டெக்னிக்கல் ட்ரைனிங் சிடிஐ கிண்டியில போய் படித்துக்கிட்டு இருந்தேன். அப்போ மலை மேலே இருக்கிற கோயிலை நான் பூச வைப்பேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோலி அபாசல்ஸ் கான்வென்ட் சிஸ்டர்ஸ்க்கு சாப்ளின் போய் படிக்கிறது சரிதான். மீதி நேரத்தில் ஒரு குரு குருவாக இருக்க வேண்டும். அவை முழுமையாக அந்த பங்குதளத்தில் படிப்பு நேரம் போக மீதி நேரத்தில் ஈடுபட்டேன். பங்கு தந்தையருக்கு உதவு. மேலே தனியாக நான் மலை மேலே இருக்கக்கூடிய அந்த கோவில், அந்த கோவிலுக்கு வருகின்ற மக்கள், டூரிஸ்ட், இவர்களுக்கெல்லாம் ஒரு இன்ட்ராக்ஷன் கொடுத்து கொண்டிருப்பேன் ஞாயிற்றுக்கிழமை எல்லாம். ஆகவே பங்கு மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்னை. அப்போ ஒருத்தர் வந்து ஒரு இன்விடேஷன் கொடுத்தார். ஃபாதர், ஒரு நல்ல இன்விடேஷன் ஒன்று, நீங்கள் உங்கள் மியூசிக் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அல்லவா? அண்ணா மேம்பாலத்துக்கு அருகில் அந்த ஹால் இருக்கு, அதில் வெஸ்டர்ன் மியூசிக் வந்து ஒரு ட்ரூப் ஒரு மியூசிக் கொடுக்க இருக்கிறாங்க. இது சாதாரணமான கான்சர்ட் கிடையாது. இந்த தட்டப்பட்டா தட்டப்பட்டா அடிக்கிறாங்களே சத்தம், அந்த ட்ரம்மு கிம்மு வச்சு அடிக்கிறாங்களே அது கிடையாது. சாஃப்ட் மியூசிக், எல்லாம் ஸ்ட்ரிங் மியூசிக் தான். வயலின், வியோலா, அப்படி கிட்டார் கூட கிடையாது. எல்லாம் வயலின் சம்பந்தப்பட்ட இசைக்கருவிகளை வைத்து நடைபெறுகின்ற ஒரு மிக சிறந்த இசை கச்சேரி. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆகவே இதை போய் பாருங்கள் என்று ஒரு இலவச காம்ப்ளிமெண்ட் டிக்கெட் எனக்கு கொடுத்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ, இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கணுமே அப்படின்னு சொல்லி ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி கொடுத்துக்கிட்டு முன்னாடியே போயிட்டேன். டிக்கெட் எடுத்து அந்த காம்ப்ளிமெண்ட்ரி டிக்கெட் எடுத்துக்கிட்டு போயிட்டேன். ராணி சீதை மன்றத்துக்கு போயிட்டேன். ஹாலெல்லாம் சாத்தி இருந்துச்சு. திறந்த உடனே சொன்னாங்க, அந்த டிக்கெட்டை காட்டிட்டு உள்ள போங்க அப்படின்னாங்க. அந்த இன்விடேஷனை காட்டிட்டு உள்ள போங்கன்னாங்க. போனேன், இன்விடேஷனை காட்டினேன். நான் தான் முதல் பத்து பேர்ல நான் தான் முதல்ல போறேன். நமக்கு பேராசை பாருங்க அப்படின்னு வேக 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 வேகமா வந்து முதல் வரிசையில உட்கார போறேன். டக்குன்னு எண்ணம், இந்த நற்செய்தி எண்ணம், நம்மளே ஓசி, அதுல வேற முதல் பெஞ்சா, நம்ம விட பெரியவங்க அழைக்கப்பட்டிருந்தா, சிறப்பானவங்க அழைக்கப்பட்டிருந்தா நற்செய்தியில சொல்லியிருக்கல்லவா, ஏன் அப்படி நடப்பானே? ஒரு அஞ்சு ஆறு பெஞ்சு தள்ளி வரிசையில உட்கார்ந்து நேரம் ஆக ஆக சொல்லி வச்ச மாதிரி அந்த இசைத்துறையில இருக்கக்கூடிய பெரிய பெரிய இளையராஜா வரல, ஆனா கங்கை அமரன் மற்றவங்கெல்லாம் பெரிய பெரிய இசை வல்லுநர்கள், சினிமா டைரக்டர்ஸ் எல்லாம் வராங்க. வந்து வரிசையில முதல் வரிசையில உட்காராங்க. கவர்னரும் வராரு. கடைசியா கவர்னர் வந்தா துவக்கி வைக்கிறார். நினைச்சுக்கிட்டேன், எப்பா தப்பிச்சோண்டா சாமி, இயேசு ஆண்டவரே உமக்கு நன்றி, இந்த நற்செய்திக்கு நன்றி. உன்னை அழைத்திருந்தால் நீ கடைசியில உட்காரு, போய் முன்னாடி முட்டு முந்திரி முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்காத அப்படின்னு சொன்னீங்களே ஆண்டவரே நன்றி.
பாத்தீங்களா, இயேசு ஆண்டவருடைய அந்த நற்செய்தி விழுமியம் என்பது எவ்வளவு நம்முடைய வாழ்க்கைக்கு பொருத்தமாக இருக்கிறது. இயேசு நற்செய்தி சொல்கிறார் என்றால் ஏதோ கதை சொல்கிறார் என்று அர்த்தம் அல்ல. இது என் வாழ்க்கைக்கு உதவாது, இதை நான் கடைபிடிக்க முடியாது, இது இயேசு சாமி சரி, அல்லது ஃபாதருங்க சிஸ்டர்களுக்கு சரி, கான்வென்ட்டுக்கு சரி, என்னுடைய குடும்பத்துக்கு இது ஒத்து வராது, ஒரு காலும் இல்லை. எல்லாருக்கும் பொருத்தமானதாக இருக்கும். அதுதான் ஆண்டவருடைய நற்செய்தி. Humility is the root, mother, nurse, foundation and bond of all virtues. Saint John Chrysostom. பணிவே அனைத்திற்கும் ஆணிவேர். தாய்மை, செவிலித்துவம் அனைத்தும் நற்பண்புகளுக்கு அடித்தளமாய் இருக்கிறது. ஆகவே நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையினுடைய ஆணிவேர் அடித்தளம் எதில் இருக்கிறது? இந்த தாழ்ச்சி, பணிவு. என்றும் பணியுமாம் பெருமை என்று தமிழ் வேதமும் சொல்லுகிறது. நம்முடைய தேவதாய் நல்ல உதாரணம். எக்ஸான்சில்லா டோமினி லத்தீன்ல, behold the handmaid of the Lord ஆங்கிலத்தில், இதோ ஆண்டவருடைய அடிமை தமிழ். இந்த வார்த்தைகளுக்கு கொஞ்சம் கூட நாம் சுணக்கம் காட்ட முடியாது, அவ்வளவு அர்த்தம் நிறைந்தது. இதோ ஆண்டவருடைய அடிமை, ஃபியாத் மிகி செகுந்தும் வெர்வம் துவம், உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும். ஃபியாத் ஆகட்டும். பாட்டு பாடுவோம், ஆகட்டும் இறைவா ஆகட்டும். அதே போல கர்த்தர் கற்பித்த ஜெபத்திலையும் ஃபியாத், உங்களுடைய உமது சித்தம் நிறைவேறுக அப்படின்று லத்தீன் வார்த்தை. போர்டு கார் இருக்கு இல்லையா, போர்டு கம்பெனிக்காரு போப்பாண்டவரை போய் பார்த்தாரு. போப்பாண்டவரே, உங்களுக்கு எவ்வளவு காசு வேணாலும் தரேன், ஃபியட் கம்பெனி காருடைய பேர் மட்டும் ரெண்டு ஜெபத்துல வந்திருக்குது, ஃபியாத் மிக்கி செக்குந்தும் வெர்பம் தூவும் என்று மாதா சொன்ன ஜெபத்திலையும் வருது, கர்த்தர் கற்பித்த ஜெபத்திலையும் வருது, ஃபியாத் ஒழுந்தாஸ்துவான்னு சொல்லி என் கார் கம்பெனி பேரும் வரணும், ஃபோர்டு கம்பெனி எப்படியாவது ஒரு ஜெபத்தை உருவாக்கி நீங்க என் கார் கம்பெனி பேரையும் வைங்க, உங்களுக்கு காசு தரேன் அப்படின்னு போப்பாண்டவர்கிட்ட போய் கேட்டாராம். ஐயா, அது ஃபியட் கார் இல்லையா, லத்தீன்ல வார்த்தை அப்படியே ஆகட்டும் என்பதுதான். உன் ஃபியட் கார் ஃபியட் காருக்கு விளம்பரம் அல்ல. அர்த்தம் தெரியலன்னா இப்படித்தான் மக்களே தவறாக புரிஞ்சு கொள்வோம். ஆகவே இந்த ஃபோர்டு கம்பெனிக்காரர் என்ன போய் கேட்டார் போப்பாண்டவர்கிட்ட, ஃபோர்டுன்ற வார்த்தையும் வரணும் ஜெபத்திலேயோ இல்லையோ, என் கார் கம்பெனிக்கு விளம்பரம். இது உலகம், உலகத்தனம். ஆனால் இறைவன் விரும்புவது பணிவு. பணிவாக இருந்தால் சாதாரணமாக உன்னுடைய செயல்பாடுகள் முன் நின்று நிற்கும். It was pride that changed angels into devils. It is humility that makes men as angels. Saint Augustine. Saint Augustine எவ்வளவு அருமையான கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். It was pride that changed angels into devils. Non serviam அப்படின்னு லூசிபர் இறை தந்தை முன்னால் சொன்னது. நாங்கள் கடவுளுக்கு கீழ்ப்படிய மாட்டோம். எதுக்கு கீழ்ப்படிய மாட்டோம்? மனிதரை அனுப்புவேன். யாரை? இயேசுவை. வாக்கு மனு உருவானார், அவர் இறை மைந்தனாக இருப்பார். மனுஷனெல்லாம் நான் வணங்க மாட்டேன். உடனே சபிக்கப்பட்டு பசாசுக்களாக மாறினார்கள். கடவுளுடைய விருப்பத்தை, கடவுளுடைய எண்ணத்தை செயல்படாமல் இருந்ததினால் அவர்கள் சாத்தான்களாக மாறினார்கள். நரகம் அவர்களுக்கு இடமாயிற்று, வாசஸ்தலமாயிற்று. It is humility that makes men as angels. ஆக மனிதர்கள் வானதூதர்களாக எப்படி மாற முடியும்? இந்த தாழ்ச்சி, இந்த மன்னிப்பு, இந்த ஏற்றுக்கொள்கின்ற தன்மை. நல்ல உதாரணம் நான் அடிக்கடி சொல்வேன். இந்த பாஸ்டர் ஸ்டெயின்ஸ் உடைய மனைவி கிளாடிஸ் அம்மையார், அவருடைய கணவரையும் பிள்ளைகளையும் உயிரோடு எரித்து கொண்டார்கள். உலகமே துணுக்குற்றது, உலகமே அந்த கொடுமைக்காரர்களை சபித்தது. ஆனால் இந்த அம்மையார் நான் அவர்களை மன்னிக்கிறேன் என்று சொன்ன பொழுது எவ்வளவு வான தூதராக அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். ஆகவேதான் மனிதன் கடவுளை போல் ஆகலாம், மிருகமும் ஆகலாம். எப்படி நாம் இருக்கிறோம் என்பதை உணர்தல் வேண்டும். கர்வம்தான் வானதூதர்களை அலகைகளாக மாற்றியது. பணிவே மனிதர்களை வானதூதர்களாக மாற்றுகிறது. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம். இந்த வசனத்தை நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இது தெரிந்திருக்கக்கூடிய ஒரு வசனமாக வைத்திருங்கள். கடவுள் தன்னுடைய உரிமை என்பதை வலிந்து பற்றி கொண்டு உள்ளதாக ஒன்றாக கருதாமல் அதை விடுத்து மண்ணகம் வந்து மனிதரின் உருவில் தோன்றி, அதுவும் அடிமை தன்மையில் தோன்றி, சாவை ஏற்கும் அளவுக்கும் அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிபவர் ஆனார். ஆகவே அவரை எல்லா பெயருக்கும் மேலாக உயர்த்தி இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவும் அறிக்கையிடுமே.
என்ன அருமையான வார்த்தைகள்! எல்லாம் படிச்சு படிச்சு பாருங்க, அப்பதான் அதனுடைய அருமை தெரியும். ஒரு தடவை கேட்டீங்கன்னா என்ன இந்த ஃபாதர் போட்டு கழுத்தறுக்கிறாருன்னு இருக்கும். கழுத்தறுப்பு உங்களுக்கு பிறகுதான் தெரியும். அருமையான வார்த்தைகள், ஆழமான வார்த்தைகள். இவைகளை நாம் உள்ளத்தில் சாராக கொள்ளாமல் வெறும் பூச்சாக வைத்திருந்தோம் என்றால் ஒன்னு நமக்கு ருசிக்காது. ஆண்டவரை சுவைத்து பாருங்கள், எவ்வளவு நல்லவர் என்பதை உணர்வீர்கள். ஆகவே சாவை ஏற்கும் அளவுக்கும், அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கும் கீழ்ப்படிபவர் ஆனார். To be humble to superior is duty, to equals is courtesy, to inferiors is nobility, to all is safety. Thomas More ஒரு அருமையான சான்சலர், இங்கிலாந்து தேசத்தில் அரசனுக்கு இடித்துரைத்து அறிவுரை கூறியவர். அரசே, நீ செய்வது தவறு என்று ஒரு உத்தம கத்தோலிக்க கிறிஸ்துவராக இருந்ததினால் சுட்டி காட்டினார். அதனால் உயிர் துறந்தார். அவர் சாவு தண்டனைக்கு உட்பட்டார். போர்க்குரல் எழுப்பியதால் அவருடைய கழுத்து வெட்டப்பட்டது. இன்றைக்கு திருச்சபை அவரை புனிதராக உயர்த்தி இறை மக்களுக்கு, இந்த பொது நிலையினருக்கு பாதுகாவலராக வைத்திருக்கிறது. சென்ட் தாமஸ் மூர் என்ன சொல்கிறார் பாருங்கள். To be humble to superior is duty. பெரியவர்களுக்கு பணிந்திருப்பது நம்முடைய கடமை. நம்முடைய சாதாரண மக்களுக்கு பணிந்திருப்பது கர்டசி, ஒரு பண்பு. டு இன்ஃபீரியர்ஸ் is nobility. நம்மை விட கீழாக இருப்பவர்களுக்கும் பணிந்திருப்பது, அவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்வது நல்லது. To all is safety. பாருங்க, டு இன்ஃபீரியர்ஸ் என்றால் நம்ம விட கீழே இருப்பவங்க. ஒரு சின்ன பிள்ளை சொன்னா கூட நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாப்பாட்டறையில் இருக்கிறேன், என்கிட்ட கிச்சன்ல வேலை செய்யற பிள்ளை வந்துச்சு, தோசையெல்லாம் வச்சுட்டு காஃபி எடுத்துட்டு வா அப்படின்னு. சின்ன குழந்தை அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கு. காஃபி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுங்க ஃபாதர். அப்படியே எனக்கு ஷாக் மட்டும் இல்லை, சந்தோஷம். சரிம்மா காஃபி எடுத்துட்டு வாங்க. அதுதான், சின்ன பிள்ளைகளுக்கும் நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். அவர்கள் நம்மை பார்த்து தெரிந்து கொள்கிறார்கள். ஆகவே நாம் அவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருத்தல் வேண்டும். ஆகவே நான் வயசுல பெரியவன், வயசானவன், இப்ப வா போன்னு பேசலாம், தப்பு இல்லை. ஆனா அந்த பிள்ளைக்கு என்ன தெரியுது? வாங்க போங்கன்னு பேசணும். சொல்லி கொடுத்தது நீங்க தானே, இப்ப நீங்களே அதை மீறினா சரியா? இதுதான் வீட்டிலே நாம் பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டியது. அவை பிள்ளைகளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும், இருக்க வேண்டும். To inferiors is nobility, to all is safety. எல்லாருக்கும் பணிவாக இருத்தல் என்றும் பணியுமாம் பெருமை. பெருமை வேணுமா உங்களுக்கு? பணிந்து போங்கள், பெருமையாக இருப்பீர்கள். உயரிய அதிகாரிகளும் தாழ்மையாக இருப்பது கடமை. சம அந்தஸ்தினருக்கு மரியாதை, கீழானவர்களுக்கு பெருந்தன்மை, அனைவருக்கும் பாதுகாப்பு. When we try to impress other people, that is usually the impression we make.
மற்றவர்களை அசத்த வேண்டும் என்று நீ செய்தாய் என்றால் நீ முட்டாளாவாய். ஒரு இராணுவத்துல ஒரு கேப்டன் புதுசாக கேப்டன் போஸ்டுக்கு வந்தார். பந்தா காட்டிக்கிட்டு இருந்தார். ஒரு போர் வீரன் ஒருத்தன் வந்து வாசப்படியில் நின்னா, நில்லு அப்படின்னு சொல்லிட்டு போன்ல ஏதோ பேசுற மாதிரி எல்லாம் பந்தா காட்டிக்கிட்டு இருந்தாரு. ஒரு ரெண்டு நிமிஷம் போன்ல பேசிட்டு வச்சுட்டாரு. என்ன சொல்லு வா அப்படின்னாரு. சார் உங்க போன் வேலை செய்யல, ரிப்பேர் செய்யறதுக்கு வந்தேன் சார் அப்படின்னு. வேலை செய்யாத போனை இவர் எடுத்துட்டு பந்தா மாதிரி பேசுற மாதிரி நடிக்கிறார். அவன் பெரிய கேப்டனா இருக்கட்டும், சாதாரண பணியாள், டெலிஃபோனை ரிப்பேர் பண்ற வரவன் வேலை செய்யாத ரிப்போர்ட்ல போன்ல பேசிக்கிட்டு இருக்கிறான். இவன்லாம் கேப்டனா வந்து உட்கார்ந்தா என்னத்த பண்ண போறான்? இம்ப்ரெசிங் பீப்புள், மற்றவர்களை அசத்த வேண்டும், நீ முட்டாளாவாய். ஏற்றுக்கொள், இருக்கக்கூடிய தன்மை ஏற்றுக்கொள். பேராலயத்தில் இருந்தேன், ரொம்ப வேலையா இருந்தேன். ஒரு அம்மா வந்து வெளியில நின்னாங்க, யாருன்னு எனக்கு தெரியல. ஃபாதர் தோசை நாங்கள் ஆசீர்வாதம், என்னம்மா டொனேஷன் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன நினச்சிக்கிட்டேன், நம்ம கிட்ட ஏதோ டொனேஷன் கேட்க வராங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒன்றும் கோபமும் பண்ணல, இது பண்ணல. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கம்மா, இந்த வேலையை முடிச்சுட்டு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வேலையை முடிச்சுட்டு ஏதோ கையெழுத்து பொண்ணு போட்டுட்டு சரி வாங்கம்மா அப்படின்னு வந்தோடனே கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்கணும் ஃபாதர். ஐயையோ நல்ல வேலை, அதான் இல்லை போ அப்படின்னு சொல்லலாம். அப்படிலாம் எத்தனித்திருந்தேன்னா எவ்வளவு நான் முட்டாளாக இருப்பேன். ஐயா கோயிலுக்கு கொடுக்க வந்தா என்ன முகமலர்ச்சியோட நீ வரவேற்க காணா என்று நினைக்கலாம் அல்லவா? விசாரிப்போம், அதன் பிறகு நாம் நம்முடைய பதிலை சொல்வோம். இம்ப்ரெசிங் பீப்புள் என்று சொன்னால் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து புரிந்து செய்தல் வேண்டும். தாழ்ச்சியாக இருப்பதினால் நாம் குறைந்து போவதில்லை. நாம் மற்றவர்களிடம் நம்மை பற்றி அறிய வைப்பதே அவர்களிடம் நம்மை பதிய வைப்பது. எனவே இத்தகைய சூழ்நிலையில், இத்தகைய பின்னணியில் ஆண்டவரை பார்த்து ஜெபிப்போம். God our Father, may all of us as Christians avoid the sin of pride and imitate our Master who humbled himself even to the death on the cross. அன்பு தந்தையே இறைவா, நல்ல கிறிஸ்தவர்களாக தற்புகழ்ச்சி என்னும் பாவத்தை விலக்கி சிலுவை சாவுக்கே தம்மை கையளித்த எங்கள் ஏக குருவாம் இயேசுவை போல நாங்களும் தாழ்ச்சியும் மனசாந்தமும் கொண்டிருப்போமாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள், ஏற்றம் உன் படைப்பிலே. என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன் படைப்பிலே. அர்ச்சனை பூவாய் ஈசனுமே அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன். என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன் படைப்பிலே.
ராகங்கள் மிகவும் படைப்பிலே.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே இயேசுவுக்கே புகழ்.
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.